இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் தம்பதியர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இன்றைய தினம் சூரிய உதயம் ஆறு மணி இருபத்தி ஐந்து நிமிடங்கள் லக்கணம் இன்றைய தினத்திற்கு திதி திரையோதசி காலை பத்து மணி ஐம்பது நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு சதுர்தசி வருகின்றது நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரம் அதிகாலை மூன்று மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு மகம் நட்சத்திரம் வருகின்றது நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும் மாலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரையிலும் கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரையிலும் மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரையிலும் ராகு காலம் பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும் இரவு பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும் குளிகை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரையிலும் இரவு மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரையிலும் யமகண்டம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் இரவு பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும் இன்றைய சித்த யோகம் இருக்கின்றது இன்றைய நாள் முழுவதுமே இருக்கின்றது கரணன் ஆறு முதல் ஏழு முப்பது மணி வரையிலும் இன்றைய தினத்திற்கான சூளம் வடக்கு பரிகாரம் பால் சந்திராஷ்டமம் பூராடம் மற்றும் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகாலை மூன்று மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்களுடன் சந்திராஷ்டமம் முடிவடைந்து விடுகின்றது அதற்கு பின்பு உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் வருகின்றது இன்றைய நாள் முழுவதுமே இருக்கின்றது இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாகவும் மன நிறைவுடன் கூடிய நாளாகவும் அமைய வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால் லைக் பண்ணுங்க உங்களோட உங்களோடஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய முதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்